இன்று நீங்கள் உண்ணும் சிக்கனை பற்றிய திடுக்கிட வைக்கும் 5 உண்மைகள். 50 வருடங்களுக்கு முன்னர் நாம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிக்கனிலும் இன்று நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் சிக்கனிலும் பல வேறுபாடு உள்ளது. பெரும்பாலும் அனைவராலும் விரும்பி உண்ணப்படும் உணவு சிக்கன். ஆனால் அது இன்று உயிரை கொல்லும் ஸ்லோ பாய்சன் உணவாக மாறி வருகிறது. ஆன்டிபயாடிக்ஸ். சிக்கனில் அதன் கருவுறுதல் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு ஆன்டிபயாட்டிக்ஸ் அதிக அளவில் உட்செலுத்துகின்றனர். இது கோழிகளின் ஆரோக்கியத்தையும் சீரழிக்கிறது. அதை சாப்பிடும் மக்களின் ஆரோக்கியத்தையும் சீரழிக்கிறது. பெரிதாக இருக்க 1950களில் இருந்த கோழிகளை விட இன்று இருக்கும் கோழிகள் 4 மடங்கு உருவில் பெரியதாக இருக்கிறது. மேலும் ஒரு ஆய்வில் அன்றைய கோழிகளை காட்டிலும் இன்றைய கோழிகளில் கொலஸ்ட்ரால் அளவு 250% அதிகரித்து காணப்படுகிறது என அறியப்பட்டுள்ளது.
tamilvoice.com.
Drugs மூலமாக கோழியின் ஹார்மோனில் ஏற்படுத்தப்படும் மாற்றம்தான் இதற்கான காரணமாக இருக்கிறது. இதை வியாபாரம் மற்றும் லாபம் அதிகரிக்க காண உற்பத்தியாளர்கள் பின்பற்றுகின்றனர். ஆர்சனிக். ஆர்சனிக் என்பது ஒரு வகை ரசாயனம். இதை இன்று உற்பத்தி செய்யப்படும் கோழிகளில் அதிகம் சேர்க்கின்றனர். இதை அரசு அறிவுரைக்கு அதிகமான அளவில் பயன்படுத்தப்பட்ட ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இது மனித உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நெஞ்சு முழுக்க நஞ்சு. சிக்கனின் நெஞ்சு பகுதி அனைவரும் விரும்பி உண்ணும் பாகம். ஆனால் இன்று நாம் சாப்பிடும் சிக்கனின் நெஞ்சு பகுதி 97% பாக்டீரியா தாக்கம் நிறைந்து இருக்கிறது என ஆய்வறிக்கை ஒன்று கூறுகிறது. இதுவும் நமது ஆரோக்கியத்தை சீரழிக்கும் ஒன்றுதான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.